ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று நான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, உடம்பை பார்த்து பத்திரமா பார்த்துங்க, இந்த டைமில் இடுப்பு வலி வருது நார்மல் தான் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து ரொம்ப வலிச்சுது, ஒரு நாள் ரொம்ப வலியாக இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி நான் ஷேர் பண்ணேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டை பார்த்து ரொம்பவுமே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. நான் பண்ணது தப்பு தான், நான் தப்பு இல்லைன்னு சொல்லலை. அப்பா அப்பான்னு சொல்கிறியே, அது எதுக்கு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ அனுபவி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து எனக்கு அந்த சுச்சுவேஷனில் என்னோட அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் நான் வந்துட்டு அதனால் என்னோடய அப்பா அம்மா மேலாம் எனக்கு பாசம் இல்லைன்னா சொல்லவே முடியாது. அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் வரும். யாருக்குமே ஒரு வீடுனா ஒரு ஃபேமிலினா எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் இருக்காது. கஷ்டம் சந்தோஷம் ரெண்டுமே கலந்து கலந்து தான் வருமே. நீங்கள் சொன்னீங்க அதை அனுபவி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் பண்ணது தப்பு, அதுக்கு நான் கஷ்டம் அனுபவிப்போம் தான். அதுக்கு நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க மாட்டேன். எனக்குன்னு ஒரு நல்ல டைம் வரும், அந்த டைமில் நான் நல்லா இருப்பேன். அது நீங்கள் சொன்னது வரைக்கும் ரொம்ப thanks. நீங்கள் சொன்னது வந்து எனக்கு கஷ்டமாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கமும் ஒரு ஒரு எனர்ஜி கொடுத்த மாதிரி இருந்துச்சு நீங்கள் எனக்கு சொன்னது. ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சும்மா ஒரு டே ஃப்ளாப் தான். ஈவினிங்கில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ணுறேன் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்ல முடியாது. இது வந்து ஈவினிங் டைமு. இப்போ தான் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பரவாயில்ல. காலையிலே மாத்திரைலாம் போட்டுட்டு நல்லா தூங்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ வேர்த்து ஊற்றுது. கரண்ட்டு போயிடுச்சு. வீட்டில் ஃபேனுமே இல்லை, எவ்வளோ தான் தூங்கினா வேர்க்குது. டைம் 4:30 மணி ஆயிடுச்சு. இப்போ ஈவினிங் வீட்டு வேலையை பார்க்கலாம் வாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல உடம்பு. ஈவினிங் வீட்டு வேலை பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ரூமை விட்டு வெளியே போக போகிறோம். வெளியே போய் பார்த்தா தான் எப்படி இருக்குன்னு தெரியும். பாருங்கள், எல்லாம் அப்படி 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 அப்படியே கிடக்குது பாருங்கள். மாமியாரை வந்து சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டு, அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டிட்டு, அதுக்கப்புறமா தான் எல்லா வேலையும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம வீட்டு 2 ஆட்டுக்குட்டி தூங்குது. இது வந்து வாசல் எப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஆடு நாய் கடிச்சாருன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் மாமியார் பயந்துக்கிட்டு அங்கே இருக்கிற தழை கொடியெல்லாம் வெட்டி வந்து கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் வாசல் இப்படி இருக்குது. இதான் நம்ம வீட்டு ஆட்டுக்குட்டி. கேட்டிருந்தீங்கல்ல காமிங்க பாருங்க. இது ஒரு ஒயிட் கலரில் இருக்குது, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒருத்தர் தூங்குறாரு, அடுப்புக்கிட்ட ஒருத்தவங்க தூங்குறாங்க. 4 தான், ஒன்று இறந்துருச்சுன்னு சொன்னான்ல.
சரி வாங்க, நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். இதை கொஞ்சிக்கிட்டு இருந்தால் நம்ம வேலை தான் டைம் போகும். உங்ககிட்ட இதை நான் முன்னாடியே காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது வந்து என்னன்னு தெரியுமா? பார்த்தா சொல்லுங்கள். இது வந்து தமிழ்நாட்டிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தது. மாடுக்கும் ஆடுக்கும் சாப்பிட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வச்சுருந்தோம். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா துளுத்துருச்சு, கரும்பு மாதிரி இருக்குது. இந்த கோவக்காய் செடி விட்டுருக்கோம், காய்ச்சிட்ருக்கோம். அந்த சைடெலாம் புளிச்சக்கீரை இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சாச்சு. இப்போ தான் வீடு வாசல் எல்லாமே கூட்டி முடித்தேன். வீட்டுக்குள்ளேயும் கூட்டி முடிச்சுட்டு பாருங்கள். இப்போ தான் கரண்ட் வந்துச்சு வீட்டுக்குள்ளே. பாத்திரமும் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் தண்ணி தான் போய் எடுத்துகிட்டு வரணும். அங்கே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் இந்த குடம். இதை நான் எப்பவுமே தண்ணி எடுக்க மாட்டேன், மாமியார் தான் எடுப்பாங்க. இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது தான் நான் தூக்கிட்டு வருவேன். கூடவே உலையுமே வச்சுட்டேன் சாப்பாடுக்கு. நான் ஒலை கொதிக்கல, போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து இந்த சைடு வாசல் எல்லாமே நான் கூட்டி முடிச்சிட்டேன். இந்த சைடில் சொன்னேன்ல ஆடு சாப்பிட்டுட்டு இலைலாம் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமியார் வந்தாங்க. ஏன்னா மழை பெஞ்சு ரொம்ப நாள் க்ளீன் பண்ணாமே இருந்துச்சு தோட்டத்தை. வாசலை மட்டும் பெருக்கிட்டோம். ஆனால் அந்த மாதிரி மரம் செடி எல்லாமே எடுத்துகிட்டு பெருக்கலை. அதுக்காண்டி மாமியார் வந்து ஆடை கட்டி போட்டுட்டு இப்போ எல்லாத்தையும் இந்த சைடு எல்லாமே எப்படி இந்த வேஸ்ட்லாம் தூக்கி எட்ட கடாசுறாங்க பாருங்கள். எல்லாமே இங்கே தான் மாட்டி வச்சுருந்தோம். அன்றைக்கி ரொம்ப மழை பெஞ்சு எல்லாம் கீழே ஊந்து இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பேக்கில் தூக்கி அங்கே போட்டோம். மாமியார் அந்த சைடு எல்லாமே க்ளீன் பண்ணுறாங்க. என்னோடய வீட்டுக்காரர் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தார். அவர் வந்து வீடு கொஞ்சம் மழை பெஞ்சு சொன்னல பாசெல்லாம் பிடிச்சி போயிட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எனக்குமே குனிஞ்சு கூட்டினா ஒரு மாதிரி இடுப்பு வலி எடுத்துக்கும். அதனால் கூட்டலை. என்னோடய வீட்டுக்காரர் தான் இப்போ கூட்டிகிட்டு இருக்காரு பாருங்கள். அங்கே உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து அந்த பார்லர் கை வண்டின்னு சொல்லுவோம்ல, அது வந்து தண்ணி மிஷின். இந்த சைடு இவ்வளோதான் க்ளீன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ரூமுக்கு போகிறாரு க்ளீன் பண்ணுறதுக்கு. அவர் வீடை ஒழுங்காக பொறுமையாக க்ளீன் பண்ணிட்டு வருவோம். நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்குள்ளே என்னோடய ஹஸ்பண்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காரா. தோட்டத்தில் வாசலுக்கு முன்னாடி வந்து என்னோடய மாமியார் க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். நான் சொன்ன மாதிரி தான் என் மாமியாரை புரிஞ்சிக்கவே முடியாது எந்த டைமில் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் வேலைலாம் செம்மையாக பார்ப்பாங்க. அவங்கள மாதிரிலாம் வேலை பார்க்குறதுலாம் முடியவே முடியாது. 10 வீட்டு வேலையே ஒரு ஆளாக, 10 வீடா 20 வீட்டு வேலையால் ஒரு ஆளாக செஞ்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி பயங்கரமாக வேலை பார்ப்பாங்க தெரியுமா என் மாமியார். பாருங்க.
ஒரு நிமிஷம் இங்கே பாருங்கள். இப்போ தான் சாப்பாடு வடித்து விட்டேன். இந்த ஆட்டுக்குட்டி வந்து என் மேலே எப்படி ஏறி நிற்கிது மட்டும் பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், எப்படி பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்கள், பின்னாடி போயிடுச்சு. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள், எப்படி ஜம்ப் பண்ணுதுன்னு பாருங்கள். இந்தாண்ட சைடு போயிடுச்சு. எல்லாருக்குமே ஆட்டுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னா ஆட்டுக்குட்டி ரொம்ப பிடிக்குமே. முன்னாடி எனக்கு பிடிக்காது அவ்வளோ. ஆனால் இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுங்க பண்ணுற சேட்டையாலே எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இதுங்களை. ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் அழகாக இருக்குங்க பாருங்கள். கலரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு. எங்கள் மூக்கு கிட்டலாம் அதுக்கு முடியே இருக்காது. மூக்கு கிட்ட முடி இருக்காது, இங்கே வாய்க்கிட்டலாம் முடி இருக்காது. கழுத்துலேருந்து காதுலேருந்து ஃபுல்லாக முடி இருக்கும். பார்த்தாலே ஆசையாக இருக்குது. குழம்பு வந்து இன்றைக்கி சாம்பார் தான். பருப்பு ஓலை போட்டிருக்கேன். அவரோட வீட்டுக்காரும் மாமியாரும் மாடு எடுக்க போயிருக்காங்க. மாடு வந்த உடனே அது ஸ்ட்ரைட்டாக அங்கே குளம் இருக்குல்ல, அந்த கிட்ட தான் போகுமே. அதுக்காண்டி தான் நாங்கள் உட்காந்துக்கிறோம். அது வந்தோடனே களி எடுத்து இப்படி வச்சுட்டு இருந்தா பயந்துட்டு அங்கே போயிடும். அதுக்காண்டி மாடு வந்துடுச்சு, கட்டி போட போகிறாங்க. இது வந்து நான் மாடு முட்டிடுன்னு சொல்லி நான் கையில் பிடிச்சி வச்சுருக்கேன். ஆனால் இது எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்கள். அங்கே பாருங்கள், என் மாமியார் குரலை கேட்டு எப்படி ஓடுது பாருங்க. அது நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க என்னோடய மாமியார் எப்படி சுத்தம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து போட்டாங்க. ரொம்ப வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அவங்க ஆடு பார்த்துட்டு வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சாச்சு. நானுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன் அவங்களுக்கு. கூட்டி எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்தா அவங்க தூக்கிட்டு போய் கொட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி விஷயத்தில் நானுமே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்குள்ளே எல்லாமே சுத்தம் பண்ண க்ளீன் பண்ணிட்டாரு. நான் போய் வீடியோ எடுக்கலான்னு போனேன். வேண்டாம் வீடியோ எடுக்காத, என் மூஞ்சி நல்லாவே இல்லை. ஏன்னா அவர் இப்போ ரொம்ப இழைச்சிட்டாரு ஒரு மாதிரி, இந்த கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இப்படி உள்ளே போன மாதிரி இருக்குது. அதனால நான் வீடியோவில் வரல. அதுக்கு தான் அவர் வீடியோக்கு வரவே மாட்டுறாரு. ரொம்ப முன்னையாவது கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தார். இப்போ இங்கே வந்து இந்த வயல் வேலை நடந்துச்சு. அதில் சாப்பிடாம அந்த வயல் வேலையே ஒரு 1.5 மாதம் ஃபுல்லாக அவர் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டார். அதிலே இது பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒரு மாதிரி இழைச்சிட்டாரு அவரு. முன்ன மாதிரி கொஞ்சம் குண்டா கூட அவர் இல்லை. அதனால தான் அவருக்கு வீடியோக்கு வரவே மாட்டுறாரு. அவருக்கு எப்படியாவது கொஞ்சம் குண்டா ஆக்கும்னு சொல்லி நானுமே இது பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி இந்த ஃபோட்டோ கூட நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க, முன்னாடி வைக்கிறேன். அதில் அவ்வளோ குண்டா நல்லா இருப்பார். இப்போதான் ரொம்ப இழைச்சிட்டாரு அவர், என்னன்னே தெரில. பருப்பு சாம்பார் வச்சிருக்க அப்படின்னு சொன்னால, சாம்பார் கொதிச்சிருச்சு, கூட்டி போடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காட்டி கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் வரவே இல்லை. அதுக்கப்புறம் டார்ச் பண்ணி குழம்பு வீட்டுக்காரர் தான் பண்ணார். பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவர் போன அவங்க ஃப்ரெண்டு கூட ஒரு வேலை விஷயமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தவங்க மழை பெஞ்சு செவுரு உழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால, அவங்க வீட்டில் வந்து ஃபங்க்ஷனு அந்த மாதிரி காரியம் பண்ணுவாங்கள்ல அந்த இது. அதனால அவர் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. அவர் போன இடத்துல தான் கரண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் நானுமே சாப்பிட்டுட்டு அவர் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், வரும் வரும்னு சொல்லிட்டு அவர் வரவே இல்லை. குழம்பு வச்சுட்டு அவர் போயிட்டாரு. அங்கே போனார்ல, அவர் அங்கே சாப்பிட்டு வந்துட்டார் பிறகு. அதுக்கப்புறம் நானும் மாமியார் மாமனார் எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மாத்திரை போட்டு தூங்கிட்டேன். அவர் எத்தனை மணிக்கு வந்தாருன்னே தெரியல. அதனால தான் அவ்வளோ வீடியோவில் காமிக்க முடியல. ஆட்டுக்குட்டி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருந்துச்சுன்னு? 3 ஆட்டுக்குட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என் பின்னாடி ஒன்று நிற்கிது பாருங்க, அது கூட 2 ட்ரிங்க்ஸ் பண்ணாங்க. அதில் ஒன்று தான் அடுப்பில் உந்து இறந்து போயிடுச்சு. இன்னும் 3 இருக்குது. ரொம்ப அடங்க மாட்டுதுங்க. நீங்கள் ஆட்டுக்குட்டி காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் வீடியோவில் நான் காமிச்சோம். இதுக்குமே சொல்லுவீங்க எனி டைம் ஆட்டுக்குட்டி காமிக்காத அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு கேட்டிருந்தீங்க முன்னாடியே, நான் காமிக்க மறந்துட்டேன். அதுதான் காமிச்சேன். அதுவும் அந்த வெள்ளை கலர் ஆட்டுக்குட்டி ரொம்ப சேட்டை பண்ணும். நீங்கள் வீடியோவிலே பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.